சதுரங்க வேட்டை அப்படின்ற படம் நம்ம எல்லோருமே பார்த்திருப்போம். அதுல ஒருத்தனோட பேராசையை தூண்டி விட்டு அதுல இருந்து லாபம் பார்க்கலாம் அப்படின்ற கான்செப்டை சொல்லியிருப்பாங்க.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் ஆசையை தூண்டணும்.
அப்படி பேராசையை தூண்டக்கூடிய ஒரு தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த lottery தொழில். இந்த lottery தொழில்ல கொடிகட்டி பறந்தவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா lottery martin. இவருடைய குடும்ப பிரச்சனை இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விவாத பொருளா இருக்கு. ஒரு பக்கம் அவரோட மகனான ஜோஸ் சார்லஸ் Martin, இன்னொரு பக்கம் அவரோட மருமகனான ஆதவ் அர்ஜுனா. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல மோதலானது உருவாயிருக்கு. இது பொது வெளியில இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தரை வந்து குற்றச்சாட்டுற அளவுக்கு நிறைய குற்றச்சாட்டுகளை charles martin வைக்கிறாரு. சோ இதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. பல வருடங்களுக்கு முன்பா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து lottery அப்படின்ற விஷயம் வந்து பரவலா நிறைய பேர் பார்த்திருப்போம். நான்லாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய கடைகள்ல lottery டிக்கெட் வந்து விற்பாங்க. நடுத்தர குடும்பங்கள், சாதாரண குடும்பத்துல இருக்கவங்க lottery டிக்கெட் வாங்கினா வந்து அதுல பரிசு வரும் அப்படின்னு நம்பி நிறைய பணம் போட்டு வாங்குவாங்க. இதுல போலி lottery சுழற்சி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. தமிழ்நாட்டுல lottery யை வந்து தடையே பண்ணியிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான பேர் தான் lottery martin. இவர் வந்து ஃபியூச்சர் கேமிங் அப்படிங்கிற ஒரு கம்பெனி மூலமாக வந்து பல கோடி ரூபா டிரான்சாக்ஷன்ஸ் நடந்திருக்கு. நிறைய இடி கோர்ட்டு கேஸ்ன்னு நிறைய இருக்கு. மக்களை ஏமாற்றினாரு, பல லட்சம் குடும்பங்களை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்ற பல குற்றச்சாட்டுகளானது இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இவரோட குடும்பத்துல இருந்து வந்தவர் தான் பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா அப்படின்றது இவருடைய மகளுடைய கணவர், மருமகன். இவர் வந்து திமுகவோட நல்ல ஒரு இணக்கமான போக்குல முத முத அங்கதான் ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்கேன், நான் திமுகவுடைய ஸ்ட்ராட்டஜி கம்பெனில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய மாப்பிள்ளையான சபரீசனோட தொடர்ந்து இவர் வந்து பயணம் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அங்க ஏற்படுற முரண்னால வந்து ஆதவ் அர்ஜுனா அங்க இருந்து விசிகாவுக்கு வந்து போறாரு. விசிகால துணை பொதுச் செயலாளர் பதவியானதும் கொடுக்கப்படுது. ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்து இவருக்கு விடுதலை சிறுத்தைகளை கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு முரண் ஏற்பட்டு அதுக்கப்புறம் வந்து இப்ப அவர் இருக்க கட்சி வந்து tvk. டிவிகேல வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளராக ஆதவ் அர்ஜுனா இருக்காரு. விஜய்க்கு ரொம்ப நெருக்கமா இருக்காரு. சோ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். சமீபமா ஒரு ஒரு மூணு நாலு வருஷமா பாத்தீங்க அப்படின்னா ஆதவ் அர்ஜுனாவோட பார்ட்டிசிபேஷனை நம்ம நிறைய பார்க்குறோம். நிறைய செய்திகள், நிறைய இன்டர்வியூஸ் அவரோடது நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நமக்கு ஆதவ் அர்ஜுனாவோட கதை வந்து தெரியும். பட் ஆனால் மார்ட்டினுடைய மகனான charles Martin வந்து கடந்த சில நாட்களாக சில தொலைக்காட்சிகளுக்கு இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காரு. charles martin ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாஜகல பயணம் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ வந்து புதுச்சேரி அரசியலை நோக்கி அவரோட பயணமானது இருக்கு. புதுச்சேரியில கண்டெஸ்ட் பண்ண போறதா தகவல்களானது இருக்கு. இவர் வந்து சில தினங்களுக்கு முன்பாக சில தொலைக்காட்சிகளுக்கு இன்டர்வியூ கொடுக்கிறாரு. இதுல வந்து ரொம்ப தெளிவா நிறைய விஷயங்கள் வந்து ஆதவ் அர்ஜுனா மேல வந்து அட்டாக்கா வைக்கிறாரு. ஆதவ் அர்ஜுனாக்கும் தனக்கும் இருக்க பிரச்சனைகள் பேசுறாரு. அதோட சேர்த்து tvk, dmk, ஆதவ் அர்ஜுனா இந்த ட்ரையாங்கிள் கேமை வந்து தெளிவா பேசியிருக்காரு. ஸோ பல குற்றச்சாட்டுகளை ஆதவ் அர்ஜுனா மேல அடுக்கி இருக்காரு. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, dmk க்கு வேலை பார்க்கறதுக்கான அண்டர் கவரா தான் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து டிவிகேல இருக்காரு. அவர் வந்து டிவிகேவோட வளர்ச்சிக்காக அங்க போய் இல்ல, டிவிகேவை அழிக்கிறதுக்காக தான் ஆதவ் அர்ஜுனா அங்க இருக்காரு. அதோட சேர்த்து ஜான் ஆரோக்கியசாமியை சேர்த்து குற்றம் சாட்டுறாங்க.
விஜயோட கட்சி வளராம பாத்துக்கிறதுக்கும் மற்ற யாரோடையும் கூட்டணி போகாம பாத்துக்கிறதும் தான் ஆதவ் அர்ஜுனாவோட வேலை. திமுகவுடைய வெற்றிக்கு வந்து இன்டைரக்டா வேலை செய்யறதுக்காக தான் ஆதவ் அர்ஜுனா அங்க போயிருக்காரு அப்படின்னு பல குற்றச்சாட்டை அடுக்குறாரு. அதோட சேர்த்து அந்த நெறியாளர்கள் அவரிடம் பல கேள்விகள் கேட்கிறாங்க. அதுல முக்கியமா சொல்லப்படுறது என்னன்னா, உங்களுக்கும் ஆதவ் அர்ஜுனாக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான கேள்வி கேட்கிறாரு. இது எந்த அடிப்படையில நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்ற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா வந்து எங்க குடும்பத்துல ஒரு பணத்துக்காண்டி ஆசைப்பட்டு தொழிலுக்காண்டி ஆசைப்பட்டு தான் வந்து எங்க குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை உருவாக்குனாரு. குறிப்பா எனக்கும் என்னோட அப்பாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷமா இவரால நிறைய பிரச்சனைகள் இருக்கு. எங்க அப்பா ஒரு செட்டில்மெண்டா அவருக்கு வந்து ஷேர்ஸ் பதிலா அவருக்கான பேமெண்ட்டை கொடுத்திருந்தாரு. அதை வச்சுதான் ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு அரசியல்ல எங்கேயோ ஒரு பெரிய லாபம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு கணக்கை போடுறாரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை ஆதவ் அர்ஜுனா மேல வைக்கிறாரு. அதோட சேர்த்து மத்த யாரோடையும் கூட்டணி போகாம பார்த்துப்பாரு. அவர் அவர் இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் தானாவே உருவாகும். அப்படிதான் வந்து திமுகக்குள்ள போனாரு, பெரிய பொசிஷன் அடையணும்னு நினைச்சாரு. அங்க இருக்கிறவங்க நாலு தட்டு தட்டி அவரை வெளியே அனுப்பிட்டாங்க. அதே மாதிரிதான் விசிகால போறாரு. அங்க இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் கிட்ட எல்லாம் வந்து கருத்து வேறுபாடுகளானது அவருக்கு ஏற்படுது. அதுக்கப்புறம் வந்து அங்க இருந்தும் வெளியே வந்துறாரு. இப்ப டிவி கேக்குள்ள போயிருக்காரு. டிவி கேலயும் இவருடைய கைவரிசையை காட்டுறாரு. vijay வந்து தோத்து போறதுக்கான வேலையை தான் இவர் பாக்குறாரு அப்படின்ற மாதிரியான அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை வந்து charles martin வந்து இவர் மேல சொல்றாரு. சோ இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குமான சண்டை அப்படிங்கிறது பொதுவெளியில வந்திருக்கு. இந்த martin குடும்பம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எல்லா கட்சியிலயும் அவங்களோட பார்ட்டிசிபேஷன் இருக்கிற மாதிரியான தோரணை இருக்கும். ஏன்னா எலக்டோரல் பாண்ட் மூலமா வந்து பாத்தீங்கன்னா பல கட்சிகளுக்கு இவங்க நிதி அளிச்சிருப்பாங்க. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு தான் இவங்க அதிக பங்களிப்பு கொடுத்திருப்பாங்க. சோ இதெல்லாம் வந்து புட்டு புட்டு வந்து மார்ட்டினுடைய மகனான சார்லஸ் வந்து எல்லா செய்தி தொலைக்காட்சியிலையும் சொல்லிட்டு இருக்காரு. இதுல வந்து இவர் சொல்லக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு வந்து திமுகவோட ஸ்லீப்பர் செல் தான் ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா வந்து vijay வந்து முதல்வர் ஆக்குறவு அவரோட கனவு கிடையாது. விஜயோட யாரோட கூட்டணி வந்துடக்கூடாது, விஜயோடைய கட்சி வளர்ச்சி அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறது தான் ஆதவ் அர்ஜுனாவோட நோக்கம் அப்படின்றது போல பேசியிருக்காரு. ஸோ குறிப்பா இந்த ஆதவ் அர்ஜுனா விவகாரம் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா முன்னாடி அவர் வந்து விசிகால இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அவர் இருந்த கான்ட்ரடிக்ஷன்ஸ், ஏன்னா ஒரு கூட்டணியில இருக்கும் பொழுது விசிகாவுக்கும் திமுகவுக்குமான கான்ட்ரவர்சிஸ், குறிப்பா வந்து உதயநிதி அவர் வந்து பேசினது, இது என்ன மன்னர் ஆட்சியா, உங்க மக்கள் மட்டும்தான் வரணுமா, நீங்க மட்டும்தான் சிஎம்மா இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்கு முரணான கருத்துக்கள் சொன்னதாக அவர் வந்து நீக்கப்பட்டார். பட் அந்த கருத்துல பல பேருக்கு உடன்பாடுகள் இருந்தாலும் ஒரு கூட்டணியில இருக்கும் பொழுது இப்படி எல்லாம் பேசலாமா? ஸோ இப்போ ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காகவும் ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்கணும் அப்படின்ற நோக்கமும் அவருக்கு இருந்துச்சா அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனா அங்க அதனாலதான் வந்து ஆதவ் அர்ஜுனா வெளியில நீக்கப்படுறார். அதுக்கப்புறம் vijay கிட்ட அவர் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி கூட்டணி விவகாரங்களா இருக்கட்டும், அவருடைய ஸ்பீச்சா இருக்கட்டும், நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்து உருவாக்கி இருக்கார் ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு தான் பார்க்கணும். குறிப்பா நம்ம ஒரு ரெண்டு மூணு இன்சிடென்ட்ஸ் பேசணும் அப்படின்னா, இந்த கரூர் விவகாரம் எடுத்துக்கோங்க. அந்த டைம்ல அவர் போட்ட இந்த ஜென்சி கிட்ஸை வந்து தூண்டிவிடும் வகையில வந்து இங்க ஒரு போராட்டம் வெடிக்கும் அப்படின்ற ஒரு ட்வீட்டை போடுறாரு. அந்த இடத்துல அவர் மேல வந்து சட்டம் தன் கடமை செய்யும் நம்ம எதிர்பார்த்தோம். பட் ஆனா திமுக அரசு கப்புச்சிப்புன்னு இருந்தது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நமக்கு தெரியல. இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா புசி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் வந்து பேசிட்டே வந்திருப்பாங்க. அந்த இடத்துல வந்து எடப்பாடி அவர்களை ரொம்ப தரம் தாழ்ந்து பேசியிருப்பாரு. அந்த ஆளெல்லாம் நம்பி யாருமே வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒருமையில பேசியிருப்பாரு. ஸோ எடப்பாடியை நம்பி எவனும் வர தயாரா இல்லை கூட்டணிக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாரு. அந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா இபிஎஸ் அவர்களுக்கும், அதாவது அதிமுகவுக்கும் டிவிகேக்குமான இந்த டிஸ்கஷன் ஓடிட்டு இருந்தது கூட்டணி விவகாரத்துல. ஸோ இந்த ஸ்பீச் அப்படிங்கிறது வந்து அதிமுகவினர் கடுமையா கோபத்துக்கு உள்ளாக்குச்சு, நிறைய கவுண்டரும் கொடுத்திருந்தாங்க. பட் ஆனா தொடர்ந்து வந்து அதிமுக tvk கூட்டணி அமைஞ்சா ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பு உருவாகும் அப்படின்னு இங்க களத்துல நிறைய பேர் நம்புறாங்க. ஒரு வலுவான கூட்டணி அமைஞ்சிச்சு அப்படின்னா ஈஸியா வந்து திமுக வீழ்த்திடலாம் அப்படின்னு. பட் இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஆதவ் அர்ஜுனா கிட்ட இருந்து நம்ம பார்க்க முடியும். அதோட வந்து மூணாவது விஷயம், சமீபத்துல நடந்த ஒரு மீட்டிங்ல நிறைய முரணான சரி சில விஷயங்களை பேசியிருப்பாரு. நாங்க வந்து ஒருமையில பேசுற அரசியலை கையில எடுக்க மாட்டோம்னு பேசியிருப்பாரு. நம்ம கூட அந்த அந்த குட்டி காணொலியை போட்டிருந்தோம். என்னன்னா கான்ட்ரடிக்ஷனா நிறைய இருக்கும், முடிஞ்சா என் தலைவனை தொட்டு பாருடா அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் ஸ்டைல எல்லாம் பேசியிருப்பாரு. இப்போ நமக்கு இந்த சார்ல்ஸ் மார்டினோடைய இந்த இன்டர்வியூ எல்லாம் பார்க்கும் பொழுது ஒருவேளை வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து விஜயை முடிச்சு விடுறதுக்காக தான் அந்த கட்சிக்குள்ள போயிருக்காரோ அப்படிங்கிற ஒரு தோற்றமானது உருவாகுது. ஸோ இது இவங்க குடும்ப சண்டையா இருந்தாலுமே ஒருத்தர் ஒருத்தர் வந்து திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா மேல கை காட்ட ஆரம்பிச்சிருக்காரு மார்டினோட மருமகன். martin குடும்பத்து சண்டை இப்ப வந்து பேசும் பொருளா மாறி இருக்கு. மகனுக்கும் மருமகனுக்குமான சண்டையானது பொதுவெளியில வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த பிரச்சனை எப்படியா ஆகுது அப்படின்னு பார்ப்போம். இதுல இதுல கடைசியா நான் ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிக்கிறேன். என்னன்னா, இந்த மொத்த இன்டர்வியூலும் நான் பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஒரு இடத்துல வந்து charles martin சொல்லியிருப்பாரு, lottery விழுந்தா மக்களுக்கு, விழலைன்னா நாட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த lottery னால நடுத்தெருவுக்கு வந்த குடும்பங்கள் அப்படிங்கிறது வந்து ஒன்று ரெண்டு கிடையாது, லட்சக்கணக்கான குடும்பங்கள். ஸோ இந்த வசனம்லாம் நல்லா தான் இருக்கு. வரும் காலங்களில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். மீண்டும் வேற ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.